வாழ்வோம் வாழ்விப்போம். நான் உங்க Sushee. வாழ்க்கையை வடிவமைப்பும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பாகம் 4, பயப்படாதே. இன்றைய காலகட்டத்துல பயம் அப்படிங்கிறது ஒரு கொடிய நோயாவே இருந்துட்டு இருக்கு. இந்த பயம் ஒரு உயிரை மாய்க்க செய்யும் ஆற்றலை கொண்டது. இந்த பயத்திலிருந்து விடுபடவும் தன்னை பாதுகாத்துக் கொள்ளவும் இறைவன் ஞானவெளி மீகா ஞானசித்தர் அவர்கள் கூறும் வழியினை அனைவரும் இணைந்து கேட்போம் வாருங்கள். வாழ்வோம் வாழ்விப்போம்.
வாழ்வோம் வாழ்விப்போம். அன்பிற்குரியவர்களே, வாழ்க்கையில் பயம் என்பது ஒரு அபரிமிதமான நோய். சில நேரங்களில் அந்த பயம் மரணத்தை கூட விளைவித்து விடுகிறது. பயத்திற்கு காரணம் உண்டா என்றால் சரியான காரணம் சொல்ல முடியாது. நாம் திடமனது இல்லாமல் இருந்தாலும், தெளிவில்லாமல் இருந்தாலும், உண்மையை ஆராயாமல் இருந்தாலும் இந்த பயம் என்கின்ற குளத்தில் விழுந்து விடுகிறோம். எனவே பயம் எங்கிருந்து வருகிறது, எப்பொழுது வருகிறது என்றால், நாளைய நிலையை நாம் எண்ணி பயப்படுகின்ற பொழுது, அடுத்த நிலைக்கு என்ன செய்வோம் என்று தவிக்கின்ற பொழுது, தேவையானவைகள் நம்மிடம் இல்லாத போது இந்த நிலைகள் தான் வரும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நல்ல வெயில் அடிக்கிறது, பாலைவனத்தில் ஒருவன் நடந்து சென்று கொண்டே இருக்கிறான். எப்படி இருப்பான்? துன்பத்தில் மிதந்து கொண்டு, தவித்து கொண்டு, வாழ்க்கையை உயிர் தங்குமா என்ற பயத்தோடு ஓடிக்கொண்டிருப்பான். ஆனால் செல்ல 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 வேர்த்து கொட்டி மயங்கி விடுவோமோ என்ற ஒரு நிலை வருகின்ற பொழுது ஒரு மரம் தெரிகிறது, ஒரு பெரிய மரம் தெரிகிறது. ஓடி போய் அந்த மரத்தின் நிழலில் அப்படியே உட்கார்ந்து விடுகிறான். ஒரு மணி நேரம் தன்னை மறந்து இருக்கிறான். அந்த வேர்வைகள் அடங்கி விடுகிறது. ஒரு சில்லென்ற காற்று வருகிறது. அந்த குளிர்ச்சி தன்மை அவனை இந்த பயத்திலிருந்து மீட்டெடுக்கிறது. எனவே சிந்தித்து பாருங்கள், இருக்கின்ற புறச்சூழலை உங்களை அழுத்துகின்ற பொழுது, புறச்சூழல்கள் எல்லாம் அழுத்துகின்ற பொழுது அதிலிருந்து உங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் புறத்தை தாண்டிய ஒரு குளிர்ச்சி தன்மை, அருள் தன்மை உங்களுக்கு தேவைப்படும். அதுதான் உங்களை காப்பாற்றும். எனவே வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் சில நேரங்களில் மனிதர்களால் வரலாம், விலங்குகளால் வரலாம், இயற்கையால் வரலாம், இல்லை நம்முடைய நடைமுறை தப்பினால் கூட வரலாம். நாம் நடக்க தெரியாமல், செய்ய தெரியாமல் ஒரு விஷயங்களில் மாட்டிக்கொள்கிற பொழுது கூட துன்பங்கள் நம்மை வதைக்கலாம். இந்த துன்பங்களிலெல்லாம் நாம் மீள வேண்டும் என்றால் நமக்கு ஆதரவுகரம் தர வேண்டியது இறை ஒன்றுதான். இறை விசுவாசமும் இறை தேடலும் உங்களை நிச்சயமாக இந்த துன்பங்களிலிருந்து மீட்டெடுக்கும். எனவே இறைவனை ஒரு ஆலமரமாக நினைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை என்ற பெரிய வெட்ட வெளியில், மணல் பரப்பில், சூடான உஷ்ணத்தில் சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொண்டீர்கள் என்றால் அந்த வாழ்க்கையினுடைய உஷ்ணத்தை தணிப்பதற்கு, வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளை விலக்குவதற்கு அந்த பெரிய ஆலமரம் உங்களுக்கு உதவும். எனவே இறை சிந்தனை உயர்த்தும், வாழ வைக்கும் என்று நம்பி இப்பொழுதே இறை சிந்தனையில் இறங்கிவிடுங்கள். ஒரு துன்பமும் உங்களை ஒட்டாது. வாழ்வோம் வாழ்வோம்.